Yes sir. Yes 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 sir. No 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 sir, no sir. Yes sir, yes sir, yes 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 sir, yes yes.
Sir ஒரு அரை நாள் லீவு வேணும் சார்.
தம்பி என்ன அரை நாள் லீவா? கேட்க வெக்கமா இல்லையா தம்பி உங்களுக்கு?
என்ன சார் இவ்வளோ வேலை செய்யணும், இங்கே அங்கெல்லாம் திரிஞ்சிட்டு வரேன். ஒரு அரை நாள்.
தம்பி இந்த நாடு நாசமா போனதுக்கு உங்களை மாதிரி ஆக்கலாம் தம்பி காரணம்.
நாடு நாசமாக போனதுக்கு நாங்கள்
உழைக்கணும் தம்பி, நேர காலம் பார்க்காம லீவுகள் எடுக்காம உழைச்சி தள்ள வேணும். எங்கட ஆட்கள் இருக்கிற மைண்ட் செட்டு அதுதான். உடனே லீவு, எல்லாத்துக்கும் லீவு. என்ன நீங்க எவ்வளவு நாள் வேலை செய்யறீங்க, என்ன இப்போ திடீர்னு வந்து லீவு கேட்குறீங்க?
சார் ஒரு அவசரமாக தானே லீவ்.
அப்படி எடுக்கல. நாங்கள் மார்க்கெட்டிங் சேர்ந்தாங்க தம்பி. நாங்கள் என்ன வேலை, மார்க்கெட்டிங் காரன் தம்பி லீவே எடுக்கக்கூடாது. அவன் வந்து எந்த நேரம் வேலை செய்ய வேணும். நாங்கள் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு ஒரு கடை கடையாக கொண்டு போய் நாங்கள் சாமான் கொடுக்கணும். என்ன கொண்டு கொடுக்குறோம், உங்களோட வேலை, உங்களோட பொறுப்பு என்ன.
ஆ அதாங்க சார்.
நீங்கள் அது செய்யாட்டி எங்களோட கம்பெனியே வந்து சரிஞ்சு போகும் தெரியுமா? நீங்கள் ஒரு நாள் லீவ் எடுத்தா, நீங்கள் ஒரு அரை நாள் லீவ் எடுத்தா எங்களோட கம்பெனியை வந்து சரிஞ்சு போய் எங்களோட கம்பெனியிட இல்லாமலே போயிடும். அது தெரியுமா உங்களுக்கு?
என்னன்னு சார், நான் லீவ் ஒரு அரை நாள் எடுத்தா ஒரு என்ன கம்பெனியா சரிஞ்சு போகும்?
உங்களுக்கு தம்பி நிறைய படிக்க வேணும். பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்ஸ்னு கேள்விப்பட இல்லையா?
ஆ
நீங்கள் வந்து இந்த ரூட்டில் கொண்டே சாமான் போடுறீங்க, இன்றைக்கு போடுறீங்கன்னு வைங்களேன்.
ஆ
அங்கே வந்து இன்றைக்கு நீங்கள் சாமான் போட விட்டீங்கன்னு சொன்னால் அந்த கடைக்காரன் வந்து பாதிக்கப்படுவான் முதலாவது. அதுக்கு பிறகு அங்கே வந்து சாமான் வேண்டுறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருக்கணும். நீங்கள் கொடுக்குற சாமான் வேண்டாமா அவங்க வந்து சாப்பாடு இல்லைன்னா பசியில் கிடப்பான். அவங்க பசியில் கிடந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட நாட்டில் வறுமை வரும். வறுமை வந்தேன்னு சொன்னால் பொருளாதாரத்தையே பாதிக்கும். பொருளாதாரத்தை பாதிச்சுன்னு சொல்லி சொன்னால் எங்களோட வெளிநாட்டு முதலீடுகள்லாம் உள்நாட்டிலேருந்து வெளியே போகும். உள்நாட்டிலேருந்து வெளியே போனால் எங்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் போகும். வேலை வாய்ப்பு இல்லாமல் போனால் உனக்கு எனக்கு மேனேஜருக்கு குழம்புல இருக்கிறவங்க எல்லாருக்கும் வேலை இல்லாமல் போயிடும். நாங்கள் எல்லாருமே நடு ரோட்டில் வந்து நாங்கள் பிச்சை எடுக்க வேண்டி வரும். அந்த நிலைமை உனக்கு தேவையா? அதுக்கா நீ வேலை பார்க்குற? ஒரு அரை நாள் நீ லீவ் எடுத்தீங்கன்னா இவ்வளவு நடக்கும் தெரியுமா உனக்கு? வெக்கம் இல்லாமல் கேட்குற லீவ் வந்து சிக் எவ்வளோ பாதிக்கும் தம்பி.
இவ்வளோ தூரம் பாதிக்குமா? என்ன சார்
இந்த பாருங்க, இந்த அந்த வல்லரசுகளை பாருங்க, ஜப்பான், சைனா, எல்லாத்தையும் பாருங்க. அவங்களாம் வளர்ந்து போறதுக்கு அதான் தம்பி காரணம். அவங்க இரவு பகலாக வேலை செய்யறாங்க தெரியுமா
அப்ப இந்த கம்பெனில ஒருத்தருக்கும் லீவ் இல்லை, யாரும் லீவ் எடுக்கிற இல்லை.
தம்பி? ஒருத்தருமே லீவ் எடுத்த இல்லை. உங்களை அவன் சீனியர் வாழைக்குள்ள வசந்த் எவ்வளோ காலம் 5 வருஷமா வேலை செய்யறான்.
ஆ
ஒரு நாள் லீவ் எடுக்கல தெரியுமா? ஒரு நாள் லீவ் எடுக்கல. தண்டை கல்யாணம் பண்ணி ஒரு மணித்தியாலம் தான் போயிட்டு வந்தவன். ஒரு மணித்தியாலம் தான் லீவ் எடுத்தவன். சின்ன ஒரு பிரேக் ஒன்று எடுத்துட்டு வந்தவன். பிறகு திருப்பி பார்க்குறேன்னு ரூட்ல நிற்கிறான். ரூட்டுக்கு வந்துட்டான். தாலியை கட்டிட்டு உடனே ரூட்டுக்கு வந்துட்டான். அப்படி வேலை செய்யணும் தம்பி. நாங்களாம் சும்மா இந்த இடத்துக்கு வேற இல்லை. நாங்களும் இப்படித்தான் ஒரு 4 பேரை போட்டு கொடுத்து 4-5 பேர்ட்ட காலை வாரி விட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தனா. அப்படித்தான் வேலை செய்யணும், கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். சும்மா வேலையிலா தம்பி. நீங்கள் எல்லாம் தானே உங்கள் எதிர்காலத்தை யோசிக்கணும். சும்மா இன்றைக்கு நாளை செய்து போடணும். லீவெல்லாம் லீவண்ட வார்த்தையே கெட்ட வார்த்தை மார்க்கெட்டிங்கில். இல்லைங்க, லீவண்ட வார்த்தையை வந்து பூசணம், அதில் கேட்கக்கூடாது. நீங்கள் போங்க, போய் பேர் ரூட்டுக்கு போங்க, போங்க.
சரி லீவே வேணாம் சார், நான் வேலை செய்யறேன், நான் வேலை
லீவே கேட்காங்க, போங்க. Yes sir, yes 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 sir, yes, no no no.
அண்ணே
ஆ வாடாப்பா.
இது என்ன அண்ணே, இது என்ன வேலை என்ன? நான் விட்டு போக போறேன்.
ஏன்டா என்ன பிரச்சனை?
இந்த லீவு கேட்டா ஒரு அரை நாள் லீவு கேட்டா தர மாட்டேங்கிறாங்க.
இவன் ஜஸ்ட் நோட்டை கேட்ட நீ?
எஸ் நோவா?
ஜஸ்ட் நோ தான் உன்னோட கணக்கு காய்ச்சிருப்பான்.
ஆ
உங்க கொழும்புலேருந்து எடுத்தா ஜஸ்ட் நோ மட்டும் தான் காய்ப்பான்.
ஓ ஜஸ்ட் ஜஸ்ட் நோ நோ பயந்து கொண்டு
அவன் அவன் அவனே தான். நீ இப்போ மேனேஜர் சொல்லாடா அவனை ஜஸ்ட் நோன்னு சொல்லு. ஏன்டா அப்போ லீவில் அவன்கிட்ட கேட்டு வந்துருக்க?
என்ன அண்ணே? ஆனா உங்களை போட்டு புகழ்ந்து தள்ளி கொண்டிருக்காண்ணே.
ஆ
நீங்க லீவே எடுத்தது இல்லையா? கல்யாணத்துக்கே ஒரு மணித்தேர்ல ரூட்ல இருந்தீங்களா? என்னண்டு என்னண்டண்ணே வேலை செய்றீங்க அப்படி?
அப்படி தானடாப்பா, அதெல்லாம் சின்ன விஷயம். நீ என்னது லீவு கேட்க போகணும் இப்போ?
நான் எனக்கு ஒரு அரை நாள் ஒரு அவசர வேலை லீவு வேணும்.
அவசரம் எங்கே போகணும்?
அவசரமா தெல்லிப்பளை போகணும். ஆ
தெல்லிப்பளை போகணும். நீ ஏன் அவன்கிட்ட கேட்ட? நீ தெல்லிப்பளை ரூட்டை போட்டுட்டு நீ போய் உண்ட வேலையை பார்க்க வேண்டியானே.
என்னண்ணே நீங்க இப்படி சொல்றீங்க?
ஆ
மேனேஜர் எனக்கு சாவச்சேரியில ரூட்டை போட்டு வச்சீங்க. நான் தெல்லிப்பளை கொண்டாடுறதுக்கு நான் போடுறது
தம்பி சின்ன விஷயம்டாப்பா இது. அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்கிறார்?
என்ன சொல்லிக்கிறேன்?
வேலையே நேசு, நிறுவனத்தை இல்லை. இந்த சினையப்பொடி எல்லாரும் தெரிஞ்சு சாவச்சேரி போவாங்களா?
ஓ பொடியங்க போவாங்க.
அந்த கம்பெனி ஃபோன் இருக்கு தானே, சின்ன ஃபோன், அந்த சிம் போட்ட ஃபோன், அதை அவங்ககிட்ட கொடுத்து விடேன்டாப்பா.
ஆ
ஜிபிஎஸ் வந்து சாவச்சேரி பக்கம் காட்டும். நீ தெல்லிப்பழை கொண்டாட்டத்துக்கு போயிட்டு கொண்டாட்ட முடிய வந்து போன வேண்டேன்.
அப்போ மேனேஜர் கால் அடிச்சா என்ன சொல்றது?
சினேபுடின்னு சொல்லு, மேனேஜர் கோல் அடிச்சு ஆன்சர் பண்ண வேணாம்னு சொல்லி சொல்லு. அங்கே நீ கேட்டால் சொல்லு மேனேஜருக்கு, அங்கே கடை முதலாளி எனக்கு ஆர்டர் வந்து நின்றவன் உங்களோட ஃபோன் ஆன்சர் பண்ணினா ஆர்டர் மிஸ் ஆகும், ஆர்டர் முக்கியமா உங்களோட ஃபோன் முக்கியமானு கேளு மேனேஜர்கிட்ட.
ஆ அப்போ ஓடரை பத்தி கேட்டா
என்னடாப்பா ஓர்டர் எந்த கடைக்கு போட்டு விடேன்டாப்பா ஒரு ஆர்டரை.
உங்களோட கடையா?
ஆ
என்னென்ன கடையெல்லாம் வச்சுக்கிறீங்களா?
ஆடே 4 கடை இருக்குடாப்பா என்கிட்ட. இவங்கள வந்து நான் சும்மா வேலை செய்கிறேன், சும்மா சும்மா பேருக்கு வேலை செய்கிறேன்.
ஆ
4 கடை இருக்குடாப்பா. இவங்க எனக்கு சாமான் எந்த கடைக்கு தாராங்க, நான் எந்த கடையிலேயே வந்து சாமான்லாம் போட்டு எனக்கு ஒரு 10 படியில் அங்கே வேலை செய்கிறாங்க.
ஆ
அவங்க கொண்டு அங்கே மிச்ச மிச்ச கடைக்கெல்லாம் ஓடுறது அந்த சாமானை போடுவாங்க. இவங்ககிட்ட இருந்து நாங்கள் கேஷுக்கு வேண்டுவேன், அங்கே அவங்களுக்கு கிரெடிட்டு கொடுப்பேன். எனக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு சாமான 20,000 மேல அதிகமாக லாபம் பெறுது. சாமானை தந்து சம்பளத்தையும் தராங்கடாப்பா இவங்க.
இது என்ன
ஐயோ நிறுவனத்துக்கு தெரியாது, தெரியாத 4 கடை வச்சிருக்கிறேன்.
ஆ
முதல்ல வந்து நீ வேலைக்கு வந்த ஒரு மாதம் நீ என்ன செய்யணும்னா இன்ஃபர்மேஷன் எடுக்கணும். ஆர்டர் எடுக்கிறீல கடைக்கு போ, எந்தெந்த கடையில் ஆர்டர் வரும், எந்தெந்த கடை ஃப்ராங்க் வேணுமெல்லாம் பார்த்துட்டு அந்தந்த ஃப்ராங்கை வந்து அங்கே குர்த்தி அடிடா அடி.
ஆ ஆ என்னண்டண்ணே
பேக் நிரம்ப எல்லா ஃப்ராங்கும் இருக்கு, இங்கே எல்லா கடை ஃப்ராங்கும் இருக்கு. தேவையான முழு ஆர்டரும் அடிப்பேன் ஃப்ராங்க் அடிச்சு. சின்ன விஷயம். மார்க்கெட்டிங் வந்து தம்பி பெரிய கடல்ன்னு சொல்லுவாங்க. ஒரு டம்ளர் அளவு தண்ணி தான் மார்க்கெட்டிங். இப்படி எடுத்து இப்படி குடிச்சா முடிஞ்சாலும் அவ்வளோதான் விஷயம்.
அப்படியா? சிம்பிளா சொல்றீங்க.
சிம்பிள்ரா. மார்க்கெட்டிங் இருக்கிறதுலே லேசான வேலை மார்க்கெட்டிங் தான்டா. நீங்கள் செய்ய தெரியாம தான்டா அதை போட்டு கஷ்டப்படுத்துறீங்க.
ஆ
சொல்றதுக்கு முதல்ல வந்து எல்லா கடையோட ஃப்ராங்கையும் அடிச்சு வை, சரியா?
ஆ
உனக்கு கிளிநொச்சிக்கு அலுவல் இருக்கு கொண்டாட வேணும்னா கிளிநொச்சி ரூட்டை போட்டு கிளிநொச்சிக்கு போ, கொண்டாட்டத்துக்கு போயிட்டு வா. வேற என்ன செய், அப்போ லொக் புக்கில் எல்லா கடை கிளிநொச்சி ரூட் ஃப்ராங்கெல்லாம் அடிச்சுட்டு மேனேஜருக்கு அனுப்பி, இந்த பாருங்க சார் போனான்.
ஆ
ஓர்டரை கேட்டால் ஓர்டரை போடு, போட்டுட்டு அந்த ஓர்டரை எந்த கடைக்கு போடு. நீ இப்பான வேலைக்கு புதுசு, ஒரு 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 மாதம் போகட்டும், போவிட்டு நீ ஒரு கடையை திறவிடா.
ஆ
அப்படி இடிக்கிற நாளுகள் டார்கெட்டுகள் இடிக்கிற நாளுகள் அந்த ஓடுறதுக்கு உண்ட கடைக்கு போடு.
என்ன
போட்டு உனக்குள்ள 2 பொடியில் வேலைக்கு வச்சுட்டு அந்த சாமானை கொண்டு மற்ற மற்ற கடைக்கெல்லாம் ஓடுறது போடு. அலுவல் முடிஞ்சதாப்பா.
அப்ப இப்படித்தான் வேலை செய்றீங்களா?
தம்பி உன்னை நீ வளர்க்குற வேலையை பார்க்கணும். ஏன் தெரியுமா?
ஆ
மேனேஜர் வந்து நீ வேலையில வந்து சின்ன ஒரு புல விட்டீங்கன்னா உன்னை டக்குன்னு கணக்கெல்லாம் முடிச்சு இபிஎஃப் இடிஎஃப் எல்லாம் முடிச்சு உன்னை அந்த வீட்டை அனுப்பிடுவாங்க.
ஆ
வீட்டை வந்து நீ என்ன செய்யணும்? திரும்ப பையில தூக்கி கம்மக்கட்டுக்கு வச்சுக்கொண்டு ஒவ்வொரு கம்பெனியாக தேடி திரியணும் வேலைக்கு.
ஓ
அதை விட நீ உன்னை நீ வளர்க்குற வேலையை பார்த்தீங்கன்னா அது உனக்கு நல்ல. மற்ற கம்பெனியை நீ முன்னேற்றம் யோசிக்காத. கம்பெனியை முன்னேற்றத்துக்கு 1008 பேர் இருக்கு அங்கே ஹெச்ஆர்லேருந்து அங்கேருந்து இங்கேருந்து
ஆனா நான் ஒரு லீவ் எடுத்தா கம்பெனியை சரிஞ்சிருமன்றான்.
ஒன்றும் சரியாது. அப்படிதான் உருட்டுவாங்க. உருட்டண்டா உருட்டு அப்படி உருட்டு உருட்டுவாங்க. நீ லீவ் எடுக்காம வேலை செஞ்சிருந்தா உனக்கு ஒன்றும் பெறாது, மேனேஜருக்கு தான் ப்ரொமோஷன் பெறும்.
அப்படியா சொல்றீங்க?
புரிஞ்சு கொண்டு நடவுங்கடாப்பா. இப்போ கடைக்கு வா, மிச்ச விளையாட்ட வந்துடுவேன். வா வாடா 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 பொசா பிராங்க ஒரு அடிச்சு விடுங்க.
சொல்லித்தானே சொல்லித்தான்.
வேங்கான அடிப்பேன், ஓடர் ஒன்றும் தர மாட்டேனா?
போடா, கம்பெனியில கொஞ்சம் தான் ஸ்டொக் கிடக்கு. அதை உண்ட கடையை போட்டுட்டு எந்த கடைக்கு நான் என்னத்துப்போம் மச்ச போடுங்க பாப்போம்.
என்ன மேட்ச் பார்க்க போறீங்க?
தம்பி எந்த நாளும் தம்பி வேலை வேலைன்னு தெரியக்கூடாது தம்பி. மைண்டு கொஞ்சம் ரீஃப்ரெஷ்மெண்ட் வேணும். மச்ச பாருங்க. இல்லை வாரணுக்காவா மற்ற போசா போன மாசத்து அந்த கிரெடிட் கணக்கு கொடுங்க, செக் எல்லாம் எடுங்க ஒருக்கா பாப்போம்.
என்ன அங்கட கம்பெனி செக்?
உங்களோட கம்பெனி செக்கா?
அப்ப
எந்த கம்பெனி செக்கப்பா?
என்ன சொல்றீங்க?
எந்த கடையால போட்ட சாமானுக்குரிய செக் எல்லாம் கலெக்ட் பண்ணணும். அப்புறம் அதுக்கு நான் புரிம்பா வாடுறது வேற இதெல்லாம் பார்க்க வேண்டிய
அப்ப உங்களோட கடை வேலை செய்யறதுக்கு எங்களை கம்பெனி காசு தருதா?
காசு தரத்தான் வேணும். நாட்டு நிலவரம் அப்படி ஒன்றும் செய்யல, தரத்தான் வேணும்.
என்ன சொல்றீங்க?
மற்ற பிராங்க இருக்கா தாங்க இருக்கா?
இப்படி அண்ணே இப்படி ஏமாத்துறது பிழை இல்லையா?
புலை இல்லை தம்பி, ஏமாத்துறவனு ஏமாத்துறது பிழை இல்லை. நீ கஸ்டமரை தான் ஏமாற்றக்கூடாது, கம்பெனியை தாராளமாக ஏமாத்து, பிரச்சனையே இல்லை. மற்ற அந்த பிராங்க இருக்கா படியா பார், பார்த்துட்டு போய் உனக்கு கொண்டு போறேன், கொண்டு போயிட்டு கொண்டு வரேன்னா
இது என்ன இதை கொண்டு போக போறீங்களா? அவனுக்கு கடை எனக்கு
இது உனக்கு தான். இதை நீ கொண்டு போய் அங்கே ஒன்று பிராங்க் கொண்டு அடி, இதே மாதிரி பிராங்க் கொண்டு அடிச்சு கொண்டு பேக்கை வை. நீ நெடுக கடைக்கு வந்து வந்து போக தேவையில்லை. சரியா? பிராங்க அவன் ஃபோன் நம்பர் போசா ஃபோன் நம்பர் எடுத்து வைங்க. ஆர்டர் இருந்தால் அடிச்சு சொல்லுங்க, அடிச்சு சொல்லுவேர்.
ஆ
ஆர்டர் எழுதிட்டு பிராங்க் அடி. சரியா? அடிச்சு என்ன சரி இந்த பிராங்க் கொண்டு வந்து இவர்கிட்ட திரும்ப கொடு. சும்மா பெட்ரோல் காசு கிடையாண்டா பணியாம வீணாக்குறீங்க. எவ்வளோ பெட்ரோல் காசு தரோம் உங்க கம்பெனி?
25,000.
25,000. அதை வேண்டி பிரியோசனை படுத்துங்களேன்டாப்பா. சும்மா மோட்டர் சைக்கிளை முடிக்கணும், இந்த வெயில் காலம் திரியா போகிறேன். இந்த பொக்கெட்டுக்கு வை போசா செக்கில் என்ன மாதிரி கிடக்கா
ஆமாம்.
கொண்டாங்க, கோப்பிக்க வைங்க. வேறையா மச்ச நிப்பாட்டுங்க. சும்மா டீ ஓடிக்கொண்டு வாங்க போவோம் அடுத்த கடைக்கு. தம்பி அந்த கம்பெனி ஃபோன் இருக்க தாடாப்பா தாடாப்பா ஒரு கோலுண்டா காய்ச்சி தாரேன்.
ஏன் அண்ணே உங்களோட ஃபோன்
எந்த ஃபோன் அங்கே ரூட்டு கொடுத்து விட்ருக்குண்டா.
ரூட்டு கொடுத்து விட்டுருக்கீங்களா?
ம் தாடா
என்ன சுத்து மாத்து வேலைகளோ தெரியல. யாருக்கு அடிக்கிறீங்க?
பெரிய பாக்கடா.
பெரியப்பா அடிக்கிறீங்களா?
ஆ
என்னண்ணே அவ்வளோ நேரம் பெரியப்பாவோட வச்சிங்கன்னா நான் மாட்டுப்பட மாட்டேனே?
ஏன்டா இப்போ மாட்டுப்பட போகிறான்? அவன் ஜஸ்ட் நோ கேட்டாங்கன்னா சொல்லு, அங்கே ஒரு கடை பொஸ்ஸோட காய்ச்சி இருந்தான் ஓடர் இருக்கிறதுக்குன்னு சொல்லு.
என்ன ஓடருக்கு அவ்வளோ நேரம் வேற யாரோடையும் கேட்கிறேன்.
ஓ ஓடருக்கு அப்படி தான் கேட்குறேன் தம்பி. ஜஸ்ட் நோன்னு காய்ச்சா ஓடர் வரான்னு சொல்லு. ஓடருக்கு கேட்குறேன்னா மண்டை கழுவு ஒரு அரை மணி நேரம் முதலாளிக்கு மண்டை கழுவி தான் ஓடர் எடுக்கலாம்னு சொல்லு அவருக்கு.
அடே வாழ பழகுங்கடாப்பா. இதுக்கு எவ்வளோ கம்பெனி கொடுக்குது?
இது ஆ
2500. 2500 காசு நீயா போட்டு விஷயம் போகிற கம்பெனி தானே கொடுக்குது.
கம்பெனி தான் போடுது.
எடுத்து கதையடாப்பா. உண்டை உண்டை இது முழுக்க கதை காய்ச்சி முடி உனக்கு மிச்சம்.
அண்ணே இவ்வளோ இவ்வளோ சுத்து மாத்து செய்றீங்க, கடை வச்சிருக்கீங்க, ஸ்டாம்புகள் வச்சிருக்கீங்க, பிடிபட்டா என்ன?
ஆ ஆ ஆ பிடிபடாத தம்பி, பிடிபட்டாலும் பிரச்சனை இல்லை.
என்ன சொல்றீங்க?
ஏன் தெரியுமா?
என்னண்டி?
எங்களோட ஜஸ்னோ இருக்கிறான்ல மேனேஜர், அவனுக்கு இங்கே சாவச்சியில் ஒரு கடை இருக்குது, பழையில ஒரு கடை இருக்குது.
ஆ ஆ அப்படியா?
அவர் என்ன பிடிச்சி கொடுத்தா நான் அவரை பிடிச்சி கொடுப்பேன். மற்றது தம்பி அவரை வந்து பிடிக்கிற ஹெச்ஆர் மேனேஜர் இருக்கிறாரு, அவருக்கு அங்கே பெட்டாயில் 5 கடை இருக்கு.
ஆ
எல்லாம் அப்படி தான் தம்பி, எல்லாம் சுத்தமாக தான்.
சுத்து மாத்து விளையாட்டா இருக்கு இப்படி.
புதுசாக வார நீங்கள் தான் தம்பி பாவம். நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு வருஷம் ப்ரொஜெக்ட், ஒரு வருஷம் உங்களை போட்டு புள்ளி புள்ளின்னு புழிஞ்சு எவ்வளோத்துக்கு லாபம் எடுக்கணும் அவ்வளோத்துக்கு லாபம் எடுத்துருவோம்.
ஆ
அந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து சர்வை பண்ணணும். விளங்குதா?
ஆ
எப்படி சுத்தமாக பழகி என்னென்னு இப்படி ஏமாத்துறது, எப்படி ஏமாத்துறது, என்னென்ன ட்ரிக்குகள் எல்லாம் பழகி கிழகி தேறி வந்தீங்கன்னா தப்பிடுவீங்க.
ஆ
இல்லாட்டி நீ வேலையை விட்டு போய் வேறு கம்பெனிக்கு வேலையை போயிடுவேன்.
என்ன
அதான் சொல்கிறேன், நீ உன்னை முன்னேற்ற வழியை பார், கம்பெனியை முன்னேற்ற வழியை நீ பார்க்காத. உன்னை பார், உன்னை மட்டுமே நீ பார்.
என்ன கெட்டப்ப மாத்திட்டீங்க எப்படி?
அப்படி தான் தம்பி மேனேஜர் வந்தால் இப்படி தான் தம்பி நிற்கணும் தம்பி, சிரிச்சு கொண்டே நிற்கணும்.
ஆ
ஆ
மேனேஜர்
சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
தம்பி மேர், உங்களை நினைச்சா பெருமையா இருக்கா? ஆ தம்பி இவன் வந்து முதல் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டவன்.
ஓ ம்
உங்கள்கிட்ட எப்போ வந்தனோ எல்லாம் திருறாமா. ஒரு நாள் லீவ் எடுக்கல, ஒரு நாள் லீவ் எடுக்க.
சரி சரி
தம்பி ஞாயிற்றுக்கிழமை அடிக்கிறானாப்பா, அடிச்சு நான் ரூட்டுக்கு போக போறேன்னு அடம் பிடிக்கிறான்.
சரி
ரூட்டுக்கு போக போறேன் ஞாயிற்றுக்கிழமை விடு விடுன்னு நிற்கிறான்.
அப்படிதான் சார், அப்படிதான்
ஒரு நாள் லீவ் எடுக்கல தம்பி. உங்களை தந்தா பிறகு சேல்ஸ் எல்லாம் அந்த மாதிரி பிச்சு பிச்சு தள்ளி விட்டுக்கிறான் தம்பி.
சரி.
அங்க சூப்பரா
எல்லாம் அண்ணன் அண்ணன் ட்ரைனிங்.
Thank you sir, thank you.
கொழும்புல திணறிட்டாங்க.
ஆ சரி.
என்ன ஒரு மாவட்டத்திலையும் இல்லை சேல்ஸ் யாழ்ப்பாணத்துல என்னடாப்பா இப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி போன வருஷத்துல சிறந்த எம்ப்ளாயி வந்து நீங்க முதலாவது, ரெண்டாவது அவன். என்னண்ட ஒரு கொஞ்ச நாள் ட்ரைனிங்ல எப்படி ஒரு இது
அது அவனுக்கு அந்த நிறுவனத்தில் இந்த இதுகளை வந்து அவனுக்கு சொல்லி கொடுத்தேன் சார். அவனுக்கு வந்து பிடிச்சிட்டு நிறுவனத்தின் கொள்கைகள், ஓ அந்த விஷன் மிஷன் எல்லாம் பிடிச்சிட்டு அவனுக்கு.
புடிச்சிட்டு என்ன ஆத்து திணறிட்டாங்கப்பா. சப்பி உதறிக்கிறானே சேல்ஸை. ஒரு நாள் லீவ் எடுக்கல. சனி ஞாயிறு தீபாவளி பொங்கல் எல்லாத்துக்கும் வேலை செய்ய போறோம் நிக்கிறானப்பா.
சார் இன்றைக்கு நைட் சார் நான் ஒரு பார்ட்டி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் சார்.
ஆ சரி சரி, நீ நான் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன் பார்ட்டி இங்கே எங்க ஹோட்டலில்.
நீங்கள் கட்டாயம் வரணும் சார். நீங்கள் தான் சார் எங்கட சார். ஐயோ சார் இல்லை சார், நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறோம் சார் உங்களுக்கு. நீங்கள் வாங்க சார் கட்டாயம் சார்.
சரி சரி, நான் பின்னாடி சந்திப்போமா? இல்லை
பின்னே சந்திப்போம் சார் கட்டாயம்.
கட்டாயம்
பைட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டானே.
எல்லாம் எடுத்து
எல்லாம்.
சரியா?
வச்சு சார், எல்லாம் சார், எல்லாம் ஓகே
ஆ ரைட் ரைட். தம்பி நெடுக்க ஆக இதான் வேலை செய்யாங்க, பார்த்து கொஞ்சம் குறைச்சி வேலை செய்யுங்க.
இல்லை இல்லை இல்லை, எங்கட கம்பெனி என்ன, நாம தான் முன்னேற்றணும்.
சார். எப்படி தம்பி இப்படி தான் மேனேஜர் வந்தால் தம்பி இப்படி தான் தம்பி வேலை செய்யணும், இப்படி பட்டர்லாம் குத்தி வேலை செய்யணும் தம்பி. ஆ போனப்போ இப்படி தான். இப்போ ஆளப்பா பாட்டியை வச்சு தண்ணி அடிக்க விட்டு மட்டை ஆக்கிட்டு புறமிச்சது நாங்கள் செய்வோம்.
உளுந்த ஊற வச்சு கஷ்டப்பட்டு அரைச்சு இஷ்டப்பட்டு சுட வந்தா காக்கா வந்து தூக்கி போனா எப்படியடா இருக்கும்?
அக்கா வந்து தூக்கி போனா.